ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே பாக்யராஜ் இயக்கிய 13 வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே பாக்யராஜ் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் காணலாம். முதலில் சுவரில்லாத சித்திரங்கள். இந்த படம் 100 நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து மௌன கீதங்கள். இந்த படம் 150 நாட்களுக்கு மேலே ஓடி மிக நன்றாக ஓடியது. அடுத்து இன்று போய் நாளை வா. இந்த படம் 100 நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து அந்த 7 நாட்கள். இந்த படம் 150 நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து தூறல் நின்று போச்சு. இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி மிக நன்றாக ஓடியது. மாபெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் 100 நாள் ஓடிய படமாகும். அடுத்து டார்லிங் டார்லிங் டார்லிங். இந்த படம் 130 நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து முந்தானை முடிச்சு. இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்து தாவணி கனவுகள். இந்த படம் 100 நாள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து எங்க சின்னராசா. இந்த படம் 100 நாள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து இது நம்ம ஆளு. இந்த படம் 130 நாள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து சுந்தரகாண்டம். இந்த படம் 100 நாள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து வீட்டில் விசேஷங்க. இந்த படம் 100 நாள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து சொக்கத்தங்கம். இந்த படம் 100 நாள் ஓடி நன்றாக ஓடியது. விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்த படம். ஆக இந்த 13 படங்களும் பாக்யராஜ் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கன்னட துணை முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னட சந்திக்கிறேன். நன்றி.